ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ஸ் ரூம் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கப்பிலேருந்து ஆரம்பிக்கலாம். இது வந்துட்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருக்கிறது மிக்சட் கப்பி தான். இதில் ஃபுல்லாமே இருக்குது. இந்த மீனை விட அதிகமாக செடி தான் இருக்குது, பிளான்ட்டு. இது ஃபாக்ஸ் டெயில் பிளான்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக மீன் விடும்போது கண்டிப்பாக ஃபாக்ஸ் டெயில் போட்டிருக்கணும். அப்போ தான் குட்டிங்க பாருங்க, சின்ன சின்ன குட்டியெல்லாம் உள்ளே போயிருக்கும். பாருங்க, எல்லாம் இதெல்லாம் சின்ன குட்டி, இதெல்லாம் உள்ளே போய் போய் ஒளிஞ்சிக்கும். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் இது. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து இது இது போட்ட குட்டி தான். இதில் இருக்க மீனெல்லாம் போட்ட குட்டி தான் இதில் வச்சுருக்கோம். வாங்க இதுக்கு முதல்ல ஃபீட் பண்ணிடலாம். இதில் தான் ஃபுட்டு வச்சுருக்கோம். இந்த பெல்லட் தான் நம்ம போடுறோம் மீனுக்கு. வாங்க ஃபீட் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி வந்து சாப்பிடுதுன்னு பாருங்கள். ஃபுட்டே போடல காலையிலேருந்து, இப்போ தான் போடுறோம். வீடியோ எடுக்கிறக்காக வச்சுருந்தோம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸும் போடலாம். போட்டாச்சு பாருங்கள். இல்லாட்டி இந்த சைடில் குட்டியெல்லாம் இருக்குது, இதுக்கு போடலாம். போட்டு பாருங்கள். இது வந்துட்டு மிக்சடு கப்பி டேங்க் தான். இதில் மௌலி இருக்குது பாருங்கள், கிராஸ் மௌலி. ஒரு நாலு குட்டி மட்டும் உள்ளே இருக்கும். குட்டியாக விட்டோம், பெருசாகிடுச்சு, மேலே வராது. பாருங்கள், ஃபுட்டு போட்டோன்னு எப்படி வந்துட்டாங்கன்னு எல்லோரும் மேலே வந்துருச்சு. சின்ன சின்ன குட்டி எல்லாமே வந்துருச்சு. வாங்க அடுத்து போய் பார்க்கலாம். இதுலேயும் பாருங்கள் அப்படி தான் இருக்குது. இப்போதைக்கு வந்துட்டு இது ரெண்டு தான் மீன் இருக்குது. இன்னும் மௌலியெல்லாம் வாங்கணும், வாங்கலாம். பொறுமையாக ஒன்றா வாங்கி செட் பண்ணணும். ஃபிஷ் ஃபுட்டை மூடி வச்சிடலாம். மழையை நனைஞ்சதுன்னா வேஸ்ட்டாக போயிடும். வாங்க அடுத்து போய் பார்க்கலாம். அடுத்த போயிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ். இதனால் ஃபுல்லாக கவர் பண்ணி தான் வச்சுருக்கோம். லவ் பேர்ட்ஸ் பாருங்கள். இது மெயிலு, ஃபீமேல் வந்துட்டு அந்த பாட்டுக்குள்ளே இருக்குது. உள்ள தினை இருக்குது, தண்ணி இருக்குது. அது போக ஆப்பிள் வச்சுருக்கோம். வெயில் டைமுங்காட்டி ஆப்பிள் உள்ளே இருக்குது. உள்ளே பானைக்குள்ளே வந்துட்டு பெண் குருவி இருக்குது. வாங்க பார்க்கலாம். திறக்க முடியல, எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறேன்ட்டு பறந்துகிட்டே இருக்குது அங்கிட்டும் இங்கிட்டும். பாருங்கள், எட்டி பார்க்குது பாருங்கள். உள்ள ஃபீமேலு இன்னும் முட்டை வைக்கல, இனிமேல் தான் முட்டை வைக்கும்னு நினைக்கிறேன். முட்டை வச்சதுன்னா அடுத்தடுத்த அப்டேட் நம்ம வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இதை வந்துருச்சு பாருங்கள் ஃபீமேல். அந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஃபீமேலு, இந்த ப்ளூ வந்துட்டு மெயிலு. ஒரு பேர் தான் இப்போதைக்கு இருக்குது. கவர் பண்ணி தான் வச்சுருக்கோம்.
இது ஒரு கூண்டு தான். இதில் இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஃபின்ச்சர்ஸ் தான் வாங்கி வளர்க்கணும், பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாய் தான். இது நாட்டு நாய் தான். இதுக்கு பேர் வந்துட்டு இனியன். இது பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி ஊற்றி வச்சுருவோம். அங்கே சாப்பாட்டுக்கு. இதுக்கு ஒரு சின்ன ரூம் இருக்குது. இது அதுக்கான ரூம் பாருங்கள். சும்மா ஒரு சிமெண்ட் ஷீட்டை சாத்தி வச்சுருக்கோம். ஹை சை ஃபுல்லாக வெயில், வெயில் ஜாஸ்தி அடிக்குது, ரொம்ப வெயில். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சிவப்பு கலர் பட்டனை தட்டி விட்ருங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை தொட்டு ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ தான் நம்ம வளர்ந்து வர யூடியூபர், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மறுபடியும் ஃபீமேல் உள்ளேயே போயிடுச்சு. முன்ன சொன்ன மாதிரி தான், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.